Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான பதிவு தான் பார்க்க போகின்றோம். வைகுண்ட ஏகாதசி இன்று நீங்கள் இந்த ஒரு ஸ்லோகத்தை சொன்னாலே போதும், பிறப்பு இறப்பு இல்லாமல் பெருமாள் திருவடியை சேர வைகுண்ட ஏகாதசி அன்று இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள்னு சொல்லியிருக்கோம். இந்த வைகுண்ட ஏகாதசியில் யாரெல்லாம் விரதம் இருக்கிறார்களோ அவர்களின் பாவங்கள் அனைத்தும் நீங்கி பிறப்பு இறப்பு இல்லாத அந்த மோட்ச நிலை அப்படின்றது கிடைக்கும். பெருமாளின் திருவடியை சேரும் அந்த புண்ணியமும் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் யம பயம் நீங்கும், திருமாலின் அந்த பரிபூரண அருள் கிடைப்பதுடன் செல்வ வளமும் பெருகும். அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கி அவரவர் என்னென்ன விருப்பங்கள் வேண்டுதல்கள் வைக்கிறீர்களோ அவை அனைத்துமே பெருமாள் நிறைவேற்றுவார். இவ்வளவு ஒரு பலன்களையும் தரக்கூடிய அந்த ஸ்லோகத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த வைகுண்ட ஏகாதசி அன்று உங்கள் வீட்டில் உள்ள பெருமாள் சிலையிலோ படத்திலோ இந்த ஒரு பொருளை பூசினாலே போதும், அந்த பெருமாளின் திருவடிகள் உங்கள் வீட்டில் அடியெடுத்து வைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது மட்டுமல்லாமல் இன்னொரு வீடியோவும் நம்ம போட்டிருக்கோம். இந்த வைகுண்ட ஏகாதசி அன்று வீட்டில் இதை உங்கள் கையால் பெருமாளுக்கு போடுங்கள், பாவம் நீங்கி கோடீஸ்வர யோகம் உண்டாகும். உங்களது அந்த தரித்திரம், வறுமை, கடன் பிரச்சனை அனைத்தும் நீங்கி செல்வ வளம் அதிகரிக்கும். இந்த ரெண்டு வீடியோவுமே நான் எண்டு கார்டில் கொடுக்குறேன், அதை போய் செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இன்று பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி. இந்த ஒரு அற்புதமான வைகுண்ட ஏகாதசி அன்று பெருமாளை தரிசிப்பதும் பெருமாளின் அந்த திருநாமங்களை மந்திரங்களை சொல்லி வேண்டிக் கொள்வதும், அந்த மந்திரங்களை சொல்லி பெருமாளின் அந்த நினைவிலேயே நம்ம இருப்பதும் உங்களுக்கு மகத்தான பலன்களை தந்தருளும் அப்படின்றது ஒரு ஐதீகம். விரதம் இல்லாதவர்கள் கூட இன்று உங்கள் வீட்டில் அருகில் திருமால் கோவில் இருந்துச்சுன்னா அங்கு சென்று திருமாலை தரிசித்தால் உங்களுக்கு கோடி பலன்கள் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றுவது, அந்த பிரசாதமாக வழங்கப்படும் துளசி தீர்த்தத்தை பருகுவதன் மூலம் உங்கள் வாழ்வில் சகல வளங்களையும் நீங்கள் பெற முடியும். அந்த அனைத்து விதமான தீய சக்திகளும் உங்களை விட்டு நீங்கக்கூடிய அற்புதமான அந்த துளசி தீர்த்தத்தை கண்டிப்பாக இந்த வைகுண்ட ஏகாதசி அன்று பருகுங்கள். நீங்கள் கோவிலுக்கு போகலேட்டினாலும் பரவாயில்ல, வீட்டில் நீங்களே ஒரு தண்ணீர் செம்பு பாத்திரத்தில் தண்ணீர், சுத்தமான தண்ணீர் வச்சு துளசி இலைகளை போட்டு பச்சை கற்பூரம் ஒரு பிஞ்சு போட்டு ஏலக்காய் போட்டு அதை வச்சு நீங்கள் இன்று மாலை கூட அருந்துங்கள். இது உங்கள் உடலுக்கு அவ்வளோ ஒரு சக்தியையும் ஒரு புத்துணர்ச்சியையும் அந்த திருமாலின் அருளையும் உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் குளித்து முடித்து அந்த விரதத்தை தொடங்குபவர்கள், விரதம் இல்லாமல் இருப்பவர்கள் அனைவருமே இந்த ஸ்லோகத்தை சொல்வதன் மூலம் அந்த திருமாலின் அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
அந்த ஸ்லோகத்தை நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்பாக இந்த நாள் முழுவதும் நீங்கள் பெருமாளின் அந்த நினைவிலேயே இருக்க வேண்டும். அவரின் அந்த திருநாமங்களையோ அல்லது ஓம் நமோ நாராயணாயன்னு சொல்லிக்கிட்டே அவரின் அந்த ஒரு நினைவில் இருந்தால்தான் உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும். இப்போ நம்ம அந்த ஸ்லோகத்தை பார்க்கலாம். சகல பாவங்கள் போக்கும் முக்தி தரும் அந்த பெருமாள் ஸ்லோகம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக. ஓம் கேசவாய நம. ஓம் நாராயணாய நம. ஓம் மாதவாய நம. ஓம் கோவிந்தாய நம. ஓம் விஷ்ணுவே நம. ஓம் மதுசூதனாய நம. ஓம் த்ரிவிக்ரமாய நம. ஓம் வாமனாய நம. ஓம் புருஷோத்தமாய நம. ஓம் ஸ்ரீதராய நம. ஓம் அதோஷஜாய நம. ஓம் கிருஷி கோசய நம. ஓம் நரசிம்ஹாய நம. ஓம் பத்மநாபாய நம. ஓம் அச்யுதாய நம. ஓம் தாமோதராய நம. ஓம் ஜனார்த்தனாய நம. ஓம் சங்கர்ஷ்ணாய நம. ஓம் உபேந்திராய நம. ஓம் வாசுதேவாய நம. ஓம் ஹரயே நம. ஓம் பிரத்யும்னாய நம. ஓம் கிருஷ்ணாய நம. இதுதான் அந்த ஸ்லோகம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த திருமாலின் அந்த ஒரு நாமங்கள். இந்த திருமாலின் நாமங்களை நீங்கள் இந்த அற்புதமான வைகுண்ட ஏகாதசி அன்று நீங்கள் இந்த நாள் முழுவதுமே இதை பாராயணம் செய்யலாம். உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லலாம். இதை இன்று நீங்கள் எத்தனை முறை சொல்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு அந்த திருமாலின் அருட்கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த திருமாலின் திருநாமங்களை நீங்கள் சொல்ல சொல்ல உங்கள் வேதனையை அனைத்தையுமே போக்குவார் வேங்கட பெருமாள். அதே மாதிரி இந்த திருநாமங்களை நீங்கள் இந்த ஒரு நல்நாளில் நீங்கள் சொல்லும் பொழுது நீங்கள் செய்த அந்த தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கி மோட்சம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த பெருமாளின் திருவடியை சேரும் அந்த ஒரு பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் சர்வ மங்களங்களும் உங்கள் வாழ்க்கையில் பெருக ஆரம்பிக்கும். இப்படிப்பட்ட ஒரு அருமையான இந்த ஸ்லோகத்தை இந்த ஒரு நாளில் நீங்கள் சொல்ல மறக்காதீங்க. உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் சொல்லுங்கள். இத்தனை அத்தனை அத்தனை முறை அப்படின்ற கணக்கெல்லாம் கிடையாது. உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு இந்த நாளுக்குள்ளே இந்த சனிக்கிழமை வருகின்றது. சனிக்கிழமை நாளே பெருமாளுக்கு உகந்த ஒரு நாள். அன்று வரக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசி இன்னும் சிறப்பு, இரட்டிப்பு பலன் கண்டிப்பாக உங்களுக்கு இன்று இந்த மந்திரங்களை இந்த திருநாமங்களை சொல்வதன் மூலம் நீங்கள் பெற முடியும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.